ॐ सहनाववतु सहनौ भुनक्तु सह वीर्यङ्करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै। ॐ शान्ति शान्ति शान्तिः। ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
பாடத்துக்கு போகலாம். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் அப்படின்றது ஔவையாரோட கூற்று. பணத்தை வந்து நம்ம பயன்படுத்தாமல் ஒரே இடத்துல பூட்டி வச்சுக்க கூடாது. நம்ம அதை ஒரு தொழில் செஞ்சு முன்னேறணும். அதே போல் மற்றவங்களுக்கும் அந்த பணம் உதவியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க. பாடத்துக்கு போகலாம். பூங்குளம் அப்படின்ற ஊரில் அருளப்பர் அப்படின்ற வணிகர் இருந்தார். ஒரு அவருக்கு மூணு பசங்க. அந்த பசங்க யார் யாருன்னா வளவன், அமுதா, எழிலன். அருளப்பர் என்ன பண்ணுறாருன்னா வெளிநாடு போகலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்காரு. அப்போ தன்னோட மூணு பசங்களையும் கூப்பிட்டு, வளவன், அமுதா, எழிலன் மூணு பேரையும் கூப்பிட்டு ஆளுக்கு ஐம்பதாயிரரூவா கொடுக்குறாரு. இந்த மாதிரி நான் வெளிநாடு போகிறேன், நீங்கள் வந்து இந்த காசை பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அவர் கிளம்பிடுறாரு. அப்போது ரொம்ப சந்தோஷமாக அவங்க வாங்கிக்கிறாங்க. அப்போ மூணு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, வளவன் என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி அப்பா வந்து நம்மளோட திறமை சோதிக்கிறதுக்காக தான் நம்மக்கிட்ட பணம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான் வளவன். அதுக்கு வந்து அவன் ரெண்டாவது பொண்ணு அமுதாவும் ஆமாம் கரெக்டாக நானும் அப்படி தான் நினைக்கிறேன் அப்படின்றான். ஆனால் மூணாவது பையன் எழிலன் வந்து நான் அப்படி நினைக்கல, பணத்தை வந்து நம்ம பத்திரமா வச்சுக்க தெரியுதா இல்லையான்னு அப்பா பார்க்கணும்னு நினைக்கிறாரு, நான் பத்திரமா வச்சுக்க போகிறேன் அப்படின்றான். அப்போது வளவன் என்ன பண்ணுறாருன்னா, உழவு தொழிலில் ஆர்வம் கொண்டவன், விவசாயம் செய்கிறதுல ஆர்வம் உள்ளவன். அதனால் தந்தை கொடுத்த பணத்தை, அவங்க அப்பா அருளப்பர் கொடுத்த பணத்தை எடுத்துக்கிட்டு நிலத்தை ஒரு நிலத்தை குத்தகை பிடிச்சி அது நிலத்தை உழுது பண்படுத்தி காய்கறி தோட்டத்தை அமைக்கிறான். அதில் வந்த காய்கறிகளை விற்று பணம் சம்பாதிக்கிறான். காய்கறி தோட்டத்தில் என்ன வச்சுருக்கான்னா அவரை, பாகல், வெண்டை, கத்திரி. அவரைக்காய் செடி, பாகற்காய் செடி, வெண்டை, கத்திரி முதலிய காய்களை காற்று குளிங்கன்னா அதை விற்று லாபம் சம்பாதிக்கிறான். அமுதாவுக்கு வந்து ஆடு மாடு மேய்க்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதனால் அவள் ஆடு மாடு வாங்கி விட்றா, நாட்டு மாடுகளை வாங்கி விட்றா. அதிலேருந்து வர பாலை வந்து வீடு வீடாக சென்று போய் விற்கிறா. அதுக்கப்புறம் தயிர், வெண்ணெய், நெய் அதெல்லாம் மகளிர் சுய உதவி குழு மூலம் விற்று பணத்தை சம்பாதிக்கிறா. ஆனால் மூணாவது பையனான எழிலன் என்ன பண்ணுறான்னா, பணத்தை வந்து பத்திரமா வைக்க சொன்னதுனால வீட்டில் வச்சா தொலைஞ்சிரும்னு சொல்லிட்டு ஒரு பொட்டியில் போட்டு வீட்டுக்கு பின்னாடி புதைச்சி வைக்கிறான். அவங்க அப்பா அருளப்பர் வந்து ரொம்ப நாள் கழிச்சு திரும்ப வராரு. வந்து பசங்களை வந்து நான் கொடுத்த பணம் எங்கே அப்படின்னு கேட்கும்போது வளவன் என்ன சொல்கிறான், அப்பா நீங்கள் கொடுத்த பணத்தை வந்து நான் விவசாயம் செஞ்சேன், அதில் வந்து பணம் வந்து ரெண்டு மடங்காக இருக்குது, இந்தாங்க இந்த பணம் அப்படின்னு சொன்னோன்னே, உன்கிட்ட உழைப்பும் உண்மையும் இருக்குது, அதனால் இந்த பணத்தை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அந்த பணத்தை கொடுத்துறாரு. மறுபடியும் இதே போல் நீ விவசாயம் செஞ்சு முன்னேறிக்கோ அப்படின்றாரு. அடுத்து ரெண்டாவது பொண்ணு வந்து அமுதா என்ன சொல்லுதுன்னா, அப்போ நான் ஆடு மாடு வாங்கி பயிர் செஞ்சேன், நீங்கள் கொடுத்த பணம் ரெண்டு மடங்காக இருக்குது, இந்த பணத்தை வந்து அங்கே வாங்கிக்கோங்க அப்படின்னது. மிக்க மகிழ்ச்சிமா, இந்த ச பணத்தை வந்து நீ என்னோடய கிஃப்டாக வச்சுக்கோ, பண்ணையை மேலே விரிவாக்கி இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கோ அப்படின்றாரு. கடைசியாக எழிலனை கூப்பிட்றாரு. அப்போ அந்த பையன் வந்து என்ன பண்ணுறான், கடைசி சின்ன பையன் அவன் வந்து என்ன பண்ணுறான், பொட்டியோடு வந்து நிற்கிறான். அப்பா நீங்கள் கொடுத்த பணத்தை நான் பத்திரமா வச்சிருந்து திருப்பி உங்க கூட தரேன்றான். அப்போ அவங்க அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் ஏமாற்றமாயிடுது. சரி, நான் பையன் இப்படி இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. பணம் வந்து எப்பயுமே பெட்டியில் வச்சு பூட்டி வைக்கக்கூடாது, அதை வந்து எப்படி பயனுள்ள முறையில் பயன்படுத்தணுன்றது உனக்கு ஒன்றும் தெரியல, நீ என்னோட இது தொழில் கற்றுக்கோ, அப்புறமா தான் இது உன்னோட வாழ்க்கைக்கு உதவும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு அட்வைஸ் பண்ணிவிட்டு அந்த பையனை வேலைக்கு சேர்த்துக்கிறாரு. தொழில் கற்றுக் கொடுக்கறதுக்கு முயற்சி செய்கிறாரு. அவனும் வந்து தன்னோட தப்பை உணர்ந்து தந்தைக்கிட்ட, அதாவது அருளப்பர்கிட்ட தொழில் கற்று முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவுக்கு வரான். இதுதான் இந்த பாடத்தோட லெசன். இதில் என்ன சொல்ல வராங்க மெயினான கருத்துன்னா, பணத்தை வந்து பயனுள்ள முறையில் பயன்படுத்தணும், பொட் ஒரே இடத்துல பொட்டியில் வச்சு பூட்டி பாதுகாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதுதான் அந்த பாடம். அடுத்து ஒன் மார்க்ஸ் போகலாம். வணக்கம். வணக்கம். ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் மூன்றில் உழைப்பே மூலதனம் இந்த லெசனோட ஒன் மார்க்ஸ் பார்க்கலாம். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்று கூறியவர் யார்? ஔவையார். பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்று கூறியவர் ஔவையார். உழைப்பே மூலதனம் என்றும் கதையில் வரும் வணிகரின் பெயர் என்ன? அருளப்பர். உழைப்பே மூலதனம் கதையில் வரும் வணிகரின் பெயர் என்ன? அருளப்பர். அருளப்பர் என்ன தொழில் செய்து வந்தார்? வணிக. அருளப்பர் என்ன தொழில் செய்து வந்தார்? வணிகம். அருளப்பருக்கு எத்தனை பிள்ளைகள்? மூன்று. அருளப்பருக்கு எத்தனை பிள்ளைகள்? மூன்று. அருளப்பரின் பிள்ளைகளின் பெயர் என்ன? வளவன், அமுதா, எழிலன். அருளப்பரின் பிள்ளைகளின் பெயர் என்ன? வளவன், அமுதா, எழிலன். அருளப்பர் தன் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு பணம் கொடுத்தார்? ஐம்பதாயிரம். அருளப்பர் தன் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு பணம் கொடுத்தார்? தலா ஐம்பதாயிரம், அதாவது ஈச் ஃபிஃப்டி தௌசண்ட். அருளப்பர் தந்த பணத்தை கொண்டு வளவன் என்ன தொழில் செய்தான்? உழவு தொழில். அருளப்பர் தந்த பணத்தை கொண்டு வளவன் என்ன தொழில் செய்தான்? உழவு தொழில். அருளப்பர் தந்த பணத்தை அமுதா என்ன செய்தாள்? கால்நடை வளர்ப்பு. அருளப்பர் தந்த பணத்தை கொண்டு அமுதா என்ன செய்தாள்? கால்நடை வளர்ப்பு. எழிலன் தன் தந்தை கொடுத்த பணத்தை பெட்டியில் வைத்து பூட்டி வீட்டின் பின்புறம் புதைத்து வைத்தான். எழிலன் தன் தந்தை கொடுத்த பணத்தை என்ன செய்தான் அப்படின்னு கேட்டால், தன்னோட ஒரு பெட்டியில் பூட்டி வச்சு வீட்டோட பின்னாடி புதைத்து வைத்தான். வளவனும் அமுதாவும் செய்த தொழில்கள் எதை சார்ந்தது? வேளாண்மை சார்ந்தது. வளவனும் அமுதாவும் செய்த தொழில்கள் எதை சார்ந்தது? வேளாண்மையை சார்ந்தது. பயனுள்ள வகையில் பணத்தை முதலீடு செய்யாதவர் யார்? எழிலன்.
பணத்தை பயனுள்ள வகையில் முதலீடு செய்யாதவர் யார்? எழிலன். உழைப்பே மூலதனம் கதையின் மையக்கருத்து என்ன? பணத்தை பயனுள்ள வகையில் முதலீடு செய்து பெருக்க வேண்டும். உழைப்பே மூலதனம் கதையின் மையக்கருத்து என்ன? பணத்தை பயனுள்ள முறையில் முதலீடு செய்து பெருக்க வேண்டும். மாடு என்றால் பசு அப்படின்னா மாடு என்பதின் வேறு பொருள் என்ன? செல்வம். மாடு என்றால் பசு எனில் மாடு என்பதன் வேறு பொருள் என்ன? செல்வம்.
Up. Close your eyes and rest for some time. Sit comfortably and bring your hands straight forward at shoulder height and raise your thumbs. Look at your thumbs. Slowly spread apart your hands. Look at your left and right thumbs alternatively while spreading your hands apart. Bring your hands together, continuing to look at your left and right thumbs alternatively. Close your eyes and rest for some time.
पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः। हरि ओं श्री गुरुभ्यो नमः। हरि ओम्।